பேசிட்டே வா.
இப்போ வந்து நம்ம தல்வண்டி சாபோ அப்படிங்கிற ஒரு இதில் தீர்த்த ஸ்தலத்தில் வந்து என்ட்ரு ஆகும். இது வந்து ஒன் ஆஃப் the புனித ஸ்தலம் சிக்கிசமில். சிக்கிசமை பொறுத்த வரைக்கும் நான் ஹிந்துயிசமில் நம்மளுக்கு வந்து அந்த தீர்த்த ஸ்தலம் காசி, ராமேஸ்வரம் அப்படின்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சிக்கிசமில் 5 தீர்த்த ஸ்தலங்கள். அதில் வந்து இது ஒன் ஆஃப் the தீர்த்த ஸ்தலம் தல்வண்டி சாபோன்னு சொல்லுவாங்க. ஊர் பேர். இந்த டெம்பிள் பேர் வந்து குருத்வாரா சாஹிப் பேர் வந்து தம்தமா சாஹிப். ஸோ இங்கே 5 தீர்த்த ஸ்தலங்கள், 3 வந்து பஞ்சாபில் இருக்குது, 2 வந்து அவுட் ஆஃப் பஞ்சாப். ஃபஸ்ட்டு தீர்த்தஸ்தலம் வந்து அம்ரித்சர், செகண்ட் தீர்த்தஸ்தலம் வந்து பட்னா சாஹிப். அம்ரித்சர் வந்து ஃபஸ்ட்டு குரு நானக் தேவ்ஜி ஸ்டார்ட் பண்ணது, அதனால் அது வந்து ஃபஸ்ட்டு தீர்த்தஸ்தலம். ரெண்டாவது தீர்த்தஸ்தலம் வந்து பட்னா சாஹிப்பில் இருக்குது, பீகாரில் பட்னா சாஹிப்னு சொல்லுவாங்க. அது வந்து லாஸ்ட்டு குரு சிக்கிசமில் 10th Guru Guru Gobind Singh Ji பிறந்த ஊர். ஸோ அது வந்து ரெண்டாவது தீர்த்தஸ்தலம். மூணாவது தீர்த்தஸ்தலம் வந்து 10வது குரு வந்து நிறைய ஃபைட்லாம் நடந்திருக்கு அகெயின்ஸ்ட்டு முகல்ஸு. இது வந்து லாஸ்ட்டு ஃபைட் அவரோடது. ஸோ அந்த ஃபைட்டு ஸ்டார்ட் பண்ண ஏரியா பேர் வந்து அனந்தபுர் சாஹிப் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு டைம் கிடைச்சா அங்கேயும் போவோம், டைம் கிடைக்கலாட்டி ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஒரு இது பண்ணுறோம். ஸோ அதுவும் ஒரு தீர்த்தஸ்தலம். அது வந்து மூணாவது தீர்த்தஸ்தலம், சாரி ரெண்டாவது தீர்த்தஸ்தலம், சாரி மூணாவது தீர்த்தஸ்தலம். இது வந்து நாலாவது தீர்த்தஸ்தலம் வந்து இது தம்தமா சாஹிப்னு சொல்லிட்டு. அஞ்சாவது தீர்த்தஸ்தலம் வந்து Guru Gobind Singh ஜி வந்து இறந்து போனார் அப்படின்னு சொல்ல முடியாது, இயற்கை எய்தினார். அவர் வந்து அவரை வந்து ஒரு முகல் வந்து இந்த ஃபைட்ஸ் எல்லாம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே முடிச்சுட்டு இவர் வந்து மகாராஷ்டிராவில் நாந்தேடுன்னு ஒரு இடத்துல வந்து போனப்போ ஏதோ ஒரு காரணமாக போனார். போனப்போ வந்து அங்கே வந்து ஒரு முகல் வந்து கத்தியில் விஷத்தை தடவி அவரை வந்து குத்திடுவான். ஸோ அது வந்து ஸ்லோ பாய்சனுங்கிறனால கொஞ்ச நாளில் நம்ம வந்து இறந்துருவோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் அது வந்து அந்த ஹோலி புக்கு குரு கிரந்த் சாஹிப்பை வந்து இதுக்கப்புறம் வந்து ஒரு குருவும் கிடையாது, இனிமேட்டு வந்து நீங்கள் வந்து குரு கிரந்த் சாஹிப்பை தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி அந்த 10வது குருவோட முடிஞ்சு போயிடுச்சு. 11வது குரு வந்து நம்ம வந்து குரு கிரந்த் சாஹிப்பை தான் எடுத்துக்கிட்டு போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்கள மட்டும்தான் ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரீச்சரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எல்லா மக்களும் வந்து அவங்கள மட்டும்தான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. இதுதான் ஹிஸ்ட்ரி.
வாங்க இப்போ இந்த கோயிலை போய் பார்ப்போம்.
வணக்கம் மக்களே, நான் நல்லா இருக்கேன். நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். This is Sudhakar signing for Reality Journey. நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா தல்வண்டி ஷாபுங்கிற ஒரு இடத்துல தம்தம் ஷாஹிப்ங்கிற ஒரு கோயிலை பார்க்க தான் வந்திருக்கிறோம். இது வந்து சீக்கியர்களின் 5 புனித ஸ்தலத்தில் ஒரு ஸ்தலம். இது 5.
ਸੂਰ ਬੱਕਰੀਆਂ ਪਾ
இதாங்க கோயிலோட வியூ, அவுட்ரு வியூ என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
ਹਾਂ, ਆਓ ਫਿਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਾ ਦਿੰਦੇ ਹੋਣੇ ਡੰਗਰਾਂ ਨੂੰ।
பிடிச்சிக்கோ, நான் ஃபோனில் எடுக்கிறேன்.
ਇਹ ਕੀ ਹੈ? ਪਾਣੀ ਜਿਹਾ ਕਰਿਆ ਵਾ। ਇਹ ਨਵਾਂ ਬਣਾਇਆ ਹੈ ਨਾ?
ਇਹ ਪਾਣੀ ਇਹ ਬਣਾਉਣਗੇ, ਪਾਣੀ ਪੂਣੀ ਪੀਣ ਵਾਸਤੇ ਬਣਾ ਰਹੇ ਆ ਇਹ।
ਓਕੇ ਓਕੇ, ਹਾਂ, ਨਹੀਂ ਬਣੇ ਗਿਆ।
ਇਹ ਪਾਣੀ ਬਣ ਗਿਆ ਉਹ ਤਾਂ।
ਹਾਂ, ਦੇਖ ਪਾਣੀ ਆ ਗਿਆ।
Photo மட்டும்.
Yesterday we visited Gurudwara Shri Muktsar Sahib. Here Guruji completed his war and won the war with Mughals.
Ah yes.
Then after that they stay some time within 4 to 5 hours in Bathinda.
Ah ah
After that completely stay here and take rest near about 2 years, near about 2 years in here Talwandi Sabo.
oh taking rest 2 years, 2 years. Ah oh okay.
And here Guruji complete his our holy Granth, Guru Granth Sahib completed here.
Ah ah ah
And after that nothing written in the Granth Sahib, holy book after that.
ah ah oh good good good. Oh okay.
Here is the place where
நம்ம நேற்று பார்த்தது வந்து குரு வந்து ஃபைட் பண்ண இடத்த பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பட்டிண்டாவில் ஒரு 5 டேஸ் இருந்துட்டு இந்த ஸ்பாட்டுக்கு வந்து குருஜி வந்து தங்கிட்டாங்க. இங்கே வந்து ஆல்மோஸ்ட் 2 இயர்ஸ் தங்கினாங்க. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் இவங்களுடைய ஹோலி புக்கில் எந்த விஷயமே ரைட் பண்ணல, இதுதான் அதோட எண்ட் பாயிண்ட். இங்கேயோட முடிச்சிட்டாங்க, ஹோலி புக்கை முடிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் இவங்களுடைய புனித ஸ்தலங்கிறதுக்காக ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. Thank you.
அது இருக்கு. இங்கே
என்ன பியூட்டிஃபுல் பாருங்கள் இதோட ஆர்கிடெக்சர்.
என்டையர் இந்தியாவில் வந்து குல்லக்கில் போடுற காசு வந்து எப்படின்னா அண்டர் எஸ்ஜிபிசி சிரோமணி அகாலிதள் குருத்வாரா அகாலிதள் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள அதுக்கு அண்டரில் ஃபால் பண்ணுறது எல்லாமே, whether it might be anywhere in India, supreme command தான்.
oh இதாங்க பிரசாதம் கலெக்ட் பண்ணுற ஸ்டாலு. பிரசாதத்துக்கு பே பண்ணி இங்கே வாங்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த ஆர்கிடெக்சர் என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. அது குருத்வாராலே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த குருத்வாரா. எல்லாத்துலேயும் வந்து பாண்ட் இருக்கும், இங்கே பாண்டெல்லாம் இல்லை. இது வந்து இவங்க புனித ஸ்தலத்தில் ஒரு ஸ்தலம். அதான் பிரசாதம் இது கொடுத்துருக்காங்க டோக்கனோட. நம்ம என்ன எவ்வளோ காசு வேணாலும் கொடுத்து வாங்கிக்கலாம் அந்த பிரசாதத்தை.
Old well
Oh, old well. Oh,
used to for drinking water
this is the old well used for drinking water
at time of Guruji.
at the time of Guruji. Yes. Guruji வாழ்ந்த காலத்தில் இந்த கிணறு தோண்டியிருக்காங்க. இந்த கிணறுல வந்து அதான் தண்ணி எடுத்து குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்து கிணறுங்க அது. குருஜி இந்த பில்டிங் கட்டுறப்ப யூஸ் பண்ண கிணறு. இந்த கிணறு இங்கே தான் இருக்குது.
ஆகிய சரோவர்.
ਇੱਥੇ ਸਰੋਵਰ ਨੀਚੇ ਬਣਿਆ ਹੋਇਆ ਹੈ।
ஓ எல்லா இடத்துலையுமே வந்து அந்த பாண்ட் மேலே இருக்கும் இல்லையா, இங்கே கீழே இருக்கு.
என்னடா பாண்டு இல்லைன்னு பார்த்தோம். இங்கே பாருங்கள், பாண்டு வந்து கிரவுண்டில் பாண்ட் இருக்குது. இங்கே அப்படியே எனக்கு தெளிச்சு விடு. பாண்டு வந்து இந்த இடத்துல அண்டர் கிரவுண்டில் இருக்குது. எங்கடா அந்த கோயிலில் பாண்டு இல்லைன்னு நினச்சோம். ஸோ கோயிலுக்கு அடியில் இருக்குது இந்த பாண்டு. ஓ பியூட்டிஃபுல்.
ਲਿਖਿਆ ਪੰਜਾਬੀ ਦੇ ਉੱਪਰ ਇਹ ਲੇਡੀਜ਼ ਵਾਸਤੇ ਇੱਧਰ ਹੈ, ਨਹਾਉਣ ਵਾਸਤੇ।
சாரி,
ਕੋਈ ਨਹੀਂ, ਕੋਈ ਨਹੀਂ, ਕੋਈ ਨਹੀਂ, ਕੋਈ ਨਹੀਂ।
பிரசாதம் கொடுத்தாங்க இங்கே. இந்த பிரசாதம் நாம் கொடுத்ததுக்கப்புறம் அந்த பிரசாதத்தை கொட்டிட்டு அங்கே உள்ளதில் ஒரு கைப்பிடி பிரசாதம் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க பிரசாதம். கோதுமையில் பண்ணியிருக்காங்க. எல்லா சீக் டெம்பிள்லையும் ஒரே மாதிரி தான் பிரசாதம் கொடுப்பாங்க.
ਕੀ ਕਹਿੰਦੇ
ஃபோட்டோகிராஃபி ப்ரொஹிபிட்டட். ஸோ அதனால் நம்ம உள்ளே எடுக்க முடியல. உள்ளே ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் கேட்டு எடுத்துகிட்டு அவங்க பெர்மிஷனோடு தான் ஃபோட்டோ கேட்டு எடுத்திருக்கோம். அதை தான் நம்ம இதில் ரிலீஸ் பண்ண போகிறோம்.
ஹைட்ராலிக் வச்சு நிமித்துவாங்க. ஹைட்ராலிக் வச்சு இந்த பில்லர் நிமித்துவாங்க. சில இடத்துல வந்து கையாலே நிமித்துவாங்க, சில இடத்துல வந்து ஹைட்ராலிக் வச்சு.
நிறுத்தியிருக்கேன். ஓ,
ஆமாம், அந்த
What is this?
இது வந்து அந்த பாபா தீப் சிங்ஜி சொன்னேன் இல்லையா, அவர் கீழே உட்காந்து தியானம் பண்ண இடம்.
ம்.
அது சொன்னேன் இல்லையா, ஒரு பக்கெட்டு கொண்டக்கடலை, ஒரு பக்கெட்டு தண்ணி வச்சுட்டு இங்கே உட்காந்து தியானம் பண்ணார்.
ஓ. ம்.
வென்டிலேஷனுக்கும் இங்கே இடம் இருக்கும்.
ஓ, இது கீழே உட்காந்துருக்கா?
ஆமாம் ஆமாம்.
ஓ.
இது வந்து அந்த வென்டிலேஷன் இடம்.
ம்.
கீழே இறங்கணுன்னு தெரியும்.
Sir, ਇੱਥੇ ਬਾਬਾ ਦੀਪ ਸਿੰਘ ਜੀ ਨੇ ਕੀਤੀ ਆਪਣੀ ਤਪੱਸਿਆ।
ம்.
ਉਹੀ ਦੱਸਿਆ ਸੀ।
ம்.
Then after that they written with his own hands four Granth Sahib, ਮਤਲਬ four holy books, and spread them to four takhats, जैसे पटना साहब, अनंतपुर साहब,
ம். 4. ம்.
தீர்த்த ஸ்தல்.
All the other 4.
Amritsar Sahib and Hazur Sahib.
ம். Ah.
मतलब they write here four books and then distribute to all other temples.
4 books distributed to all the other temples. Oh, superb.
This is that place.
Oh, okay.
And he had meditation also.
Oh. மக்களே, இந்த குருத்வாராக்கு பயங்கரமான ஹிஸ்ட்ரி இருக்குங்க. ஃபுல்லாக நம்ம பார்ப்போம். ஃபுல்லாக ஃபோட்டோகிராஃபி எடுத்திருக்கோம். அது ஒவ்வொன்றையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பர்டிகுலர் குருத்வாராக்கு நிறைய இருக்குது.
ਗੁਰੂ ਜੀ ਦਾ ਆਪਾਂ ਨੇ ਉਹ ਕਰਿਆ ਸੀ ਭਾਈ ਆਸ਼ੀਰਵਾਦ। கேட்டுக்கலாம். இந்த குருத்வாரா எப்படின்னா, Guru Gobind Singh ஜிட்ட குழந்தை இங்கே வந்து குழந்தைங்களுக்கு வந்து படிக்கிறத ஒரு ஆசீர்வாதம் கொடுங்க அப்படின்னாங்க.
ம். ம்.
ஸோ இந்த 10th குரு வந்து ஆசீர்வாதம் கொடுத்தோன்னே இங்கேருந்து நல்ல எஜுகேஷன் வந்து ப்ரையாரிட்டியில் வரும்.
ம்.
அது நல்ல படிப்பு வரட்டும்னு சொல்லி இங்கே வந்து மண்ணில் எழுதிட்டு போவாங்க.
படிக்கிறது நல்ல படிப்புக்கு. ஓ. ம்.
ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணிட்டேன்.
இதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. இங்கே தாங்க வந்து குருஜி வந்து புக்கு எழுதினார் இந்த குருத்வாராவில் எழுதி. இங்கே வந்து அதனால் இந்த சரௌண்டிங்ஸ்லலாம் வந்து காலேஜஸ், மெடிக்கல் காலேஜஸ், எல்லா டைப் ஆஃப் காலேஜஸுமே இந்த சரௌண்டிங்கில் இருக்குங்க.
இங்கேயே குடிச்சிக்கலாம் தண்ணி. இல்லை அங்கே சாப்பிட குடிச்சு போயிடலாம்.
கொஞ்சம் குடிச்சிட்டு போயிடலாம், செம்ம தாகமாக இருக்குது.
இது புத்தகத்தில் நிறைய லெமன்
இப்போ வந்து நம்ம லங்கர் ஹால் போகிறோம். லங்கர் ஹால்னால் இங்கே சாப்பாடு கொடுக்குற இடம் ஃப்ரீயாக. ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு போகிறோம். ஹேண்ட் வாஷ் பண்ணி
तो दीजिएगा कि क्या बोल
பாருங்க, எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாமே ஃப்ரீ தான். இங்கே வாட்டர் கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க பாருங்க.
थोड़ा पड़ेगा।
வாட்டர் எப்படி ஊற்றுறாங்க பாருங்க.
மோர் குழம்பு, மோர் குழம்பு வேணும்னா மோர் குழம்போட சாப்பிடுங்க, இதோட வேணும்னா இதோட சாப்பிடுங்க. சப்பாத்தியும் இருக்கு.
பாய்
கொண்டக்கடலையும் டேஸ்ட்டாக இருக்கும். மோர் குழம்பு வேணுமா? ஒரு கொடுக்குறாங்க பாருங்க. மோர் குழம்பு வேணும்னு வாஹிகுருஜி.
இப்படி சோறு மாதிரி பண்ணி அதில் இந்த குழம்ப ஊற்றி சாப்பிடணும். இந்த மோர் குழம்பு ஊற்றிக்கிறாள் சப்பாத்திக்கு.
ம்
சப்பாத்தி மோர் குழம்பு ஊற்றிக்கிறாங்க.
சப்பாத்தியோடையும் சாப்பிடலாம், ரைஸோடையும் சாப்பிடலாம். வீட்டில் ரொம்ப இது வந்து டெம்பிள்ஸ்லையும் பார்த்துருக்கேன். நம்ம கோயிலையும் பக்தி பாவனை உள்ளவங்க வந்து நடக்க முடியலையேன்னு இருக்க மாட்டாங்க, வருவாங்க.
This is the house of that person, Mr. Dalla, which give Guru Gobind Singh Ji his land for Gurudwara. This is his old house, and in which they are Guruji's memories, like as Guruji's clothes, Guruji's sword, and Guruji's shoes.
ah இது
They are here in his house.
Shoes. What are the things Guruji used are kept here.
हाँ।
Yeah. மக்களே, இது வந்து நம்ம குருஜிக்கு அந்த குருத்வாரா பார்த்தோம் இல்லைங்களா, அதை கட்டுறதுக்கு இடம் கொடுத்தவருடைய அரண்மனை இது. இங்கே வந்து குருஜி யூஸ் பண்ணிட்டு இருந்த அவருடைய க்ளோத்ஸு, அவருடைய வாலு, அவருடைய செப்பல், ஷூஸு, அவரோட ட்ரெஸ்ஸு எல்லாமே இங்கே வந்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நாம் அதை தான் பார்க்க போகிறோம் இந்த இடத்துல.
ஒரு புது இன்செக்ட் பாரு.
இங்கே ஒரு வெட்டுக்கிளி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். வாங்க, இப்போ நம்ம குருஜி யூஸ் பண்ண அந்த திங்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்காக உள்ளே போகிறோம். குல்பீர் சிங் சார் தான் இங்கே அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் அதோட என்ட்ரி. அந்த ஸ்ட்ரீட்டு பாருங்கள், இதுதான் அந்த அரண்மனை. அதாவது அந்த நம்ம போயிட்டு வந்தாலே குருத்வாரா, அந்த குருத்வாரா கட்டுறதுக்கு இடம் கொடுத்த அப்போ உள்ள ஒரு சின்ன மன்னர், இடம் கொடுத்த மன்னர், அவருடைய அரண்மனை இது. இங்கே தான் வந்து அவர் யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம இங்கே தான் அதை பார்க்க வந்திருக்கோம். வாங்க பார்ப்போம்.
இது வந்து மெயினாக வந்து ஒரு பழைய அரண்மனை. Guru Gobind Singh ஜி வந்து அங்கேருந்து எல்லா போர் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இங்கே வந்து ஒரு ரிலாக்ஸ் ஆனார். ஸோ ரிலாக்ஸ் ஆனோடனே இங்கே இந்த அரண்மனையில் தான் வந்து அவர் இங்கே வந்து நீங்கள் வந்து தங்குங்கன்னு சொல்லி இங்கே இருக்கிற மகாராஜா இல்லை யாராக இருந்தாலும் சரி, ஸோ அந்த ஒரு ஊர் மக்களில் ஒருத்தர் அவர் வந்து குருஜிட்ட வந்து ரிக்வெஸ்ட் பண்ணார். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இங்கே தங்கினார். போர்வாள் கருவி, போர் உடைகள் அதெல்லாம் வந்து இங்கே வந்து அவர் வந்து கலட்டி வச்சதுக்கப்புறம் அதை வந்து அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறாங்க. இது வந்து எத்தனாவது ஜென்ரேஷனுங்கிறது தெரியல, might be 4th or 5th generation. அதை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன ஒரு பவ்யமான என்ன ஒரு சேவைன்றது நீங்கள் சேவை மனப்பான்மைன்றது பாருங்கள். பப்ளிக் வந்து எந்த நேரத்தில் வந்தாலும் in day time, not in night time, எத்தனை மணிக்கு வந்தாலும் இங்கே ஒரு 4-5 பேர் கூட்டம் கூடினதுக்கு அப்புறம் இங்கே வந்து நம்ம பெல் வச்சுருக்காங்க. பெல் அடித்தோம்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து கதவை திறந்து எந்த பொசிஷனில் அவங்க இருந்தாலும் இங்கே வந்து அவங்களோட சேவையில் உடனே ஆஜராகிடுவாங்க. வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுவே வந்து ஒரு பெரிய ஒரு சேவை மனப்பான்மை உள்ள குடும்பம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். Thank you.
வீரேந்தர் எவ்வளோ அழகாக சொன்னார், சூப்பராக சொன்னார் இந்த இடத்த பற்றி. வாங்க இப்போ உள்ளே போய் இதை எல்லாத்தையும் பார்க்கலாம். மக்களே, இங்கே வந்து வீடியோ எடுக்க விடல. பட் இங்கே வந்து என்னென்னா, குருஜி வந்து அவங்களோட யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸில் வந்து பிளட் ஸ்ட்ரெயின் கூட இருக்குங்க. பார்த்தோம் இங்கே உள்ள. குருஜி யூஸ் பண்ண பைஜாமா, குருஜி யூஸ் பண்ண ஸ்வாடே கிட்டத்தட்ட அரௌண்ட் ஒரு 30 கிலோ இருக்குங்க. அவ்வளோ பெரிய ஸ்வாடு. அப்புறம் குருஜி இன் ரிட்டன் எழுதின புக்கு இந்த சைஸ் தாங்க இருக்குது. நம்ம தீப்பெட்டியில் பாதி சைஸ் தான் இருக்குது. இவங்க ஹோலி புக் அவ்வளோ பெரிய புக்கு பார்த்தோம் இல்லையா, அந்த புக்கை இத்தனோண்டு சின்ன சைஸில் எழுதியிருக்காங்க. எழுதி இங்கே வச்சுருக்காங்க, ப்ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. அவர் கைப்பட எழுதுனது. குருஜியோட ஹேண்ட் ரைட்டிங்கும் இங்கே காட்டுறாங்க. சூப்பராக இருக்குங்க. மோர் தென் ஒரு 450-500 வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ண திங்ஸை அப்படியே ப்ரிசர்வ் பண்ணி இங்கே காட்டுறாங்க. யார் எப்போ வந்தாலும் இந்த பெல்லை அடித்தா அவங்க ஓப்பன் பண்ணி உடனே காட்டுறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரே ஒரு விஷயம், வீடியோ எடுக்க விடலை. ஸோ அதனால் நம்ம வந்து வீடியோ நான் நேரில் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். சாரிங்க, முடியல, வேறு என்ன, அதுதான் விஷயம். ஸோ ஓகே மக்களே, பார்த்தோம். இது வந்து இவங்களுடைய ஒரு 5 புனித ஸ்தலத்தில் ஒரு புனித ஸ்தலம். நம்ம இப்போ இந்த இடத்த விட்டு கிளம்ப போகிறோம். ஸோ இந்த கோயிலை பற்றின ஃபுல் ஹிஸ்ட்ரி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ இந்த பஞ்சாப் சீரீஸ் நாம் இன்றைக்கி டே 6ல் இருக்கோம். ஓகே, ஸோ நம்ம அடுத்த இடத்துக்கு மூவ் பண்ணுவோம். ஸோ இதோட I'm signing off on behalf of Reality Journey. This is Sudhakar.
இப்போ வந்து லங்கர் ஹால் போகிறோம்.